அனைவருக்கும் அன்பான வணக்கம். குறள் காவியம் என்ற பகுதியில் பேசுவதற்கு மேற்கொள்ளுகிறேன். அறத்துப்பால் அதிகாரம் நான்கு, அறன் வலியுறுத்தல். அறத்தின் உங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. நல்வழியில் செல்லும் அறநெறியை விட ஒருவருக்கு உயர்ந்த சிறப்பும் வேறில்லை. அதுபோல அந்த வழியை மறந்து செயல்படுவதைப் போல தீங்கானதும் ஏதும் இல்லை. மனித பிறவி ஆறு அறிவுகளை கொண்டது. அதில் ஆறாவது அறிவு நன்மை தீமைகளை அறிந்து நடைமுறையில் அவைகளை கடைபிடித்துத்தான் நம் வாழ்க்கை பயணப்படுகிறது. ஒழுக்கத்தையும் சீரிய நல்ல குணங்களையும் அவற்றை கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளையும் சான்றோர்கள் தம் அனுபவ வாயிலாக நமக்கு சொல்லியதை அவர்கள் சொல்லியபடியே கேட்டு நடந்தால் அது உயர்ந்த சிறப்பை தரும், மகிழ்ச்சியை தரும். அதற்கு நேர் எதிராக அதை மறந்து மாறுபட்டு செயல்பட்டால் அதுபோன்ற கேடான தீங்கும் எதுவும் இல்லை என்பதை திருவள்ளுவர் பெருந்தகை அறத்தின் உங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு என்ற குறளின் மூலம் எடுத்து காட்டுகிறார். குறள் காவியம் தொடரும். நன்றி, வணக்கம்.